சுதா, என்னாச்சு? பக்கத்து வீட்டு குழந்தைக்கு பேர் வைக்க கூப்பிட்டான்னு போனேன், போன வாரத்துல திரும்பி வந்துட்டா. என்னாச்சு சுதா? ஏன் அழுவுற?
மாமா, நான் அந்த வீட்டுக்கு போனேனா அவங்க என்ன என்ன தெரியுமா சொன்னாங்க? உன்னை யாரடி பேர் வைக்க கூப்பிட்டா இந்த வயசுலயே நீ கர்ப்பப்பை எடுத்துவ, இனிமே உனக்கு எப்படி குழந்தை பிறக்க போகுதுன்னு ரொம்ப கேவலமா பேசுறாங்க மாமா. அது மட்டும் இல்லாம நீ எல்லாம் எப்படி என் கூட பொழைக்க போறேன்னு ரொம்ப கேவலமா பேசுறாங்க மாமா. நீ வாடுறதை விட செத்துருன்னு சொல்றாங்க. ஏன் மாமா, குழந்தை இல்லைனா இந்த உலகத்துல நம்ம இருக்க கூடாதா? சொல்லு மாமா.
சுதா, அழுவாத சுதா. சுதா, என்ன பாரு. அடுத்தவங்களோட மனசை புரிஞ்சுக்காதவங்க, மற்றவங்களோட கண்ணீரை புரிஞ்சுக்காதவங்க மனுஷனுங்களே இல்லை. நாம மற்றவங்களுக்காக வாழக்கூடாது, நமக்காக வாழ்றோம். நீ அழக்கூடாது சுதா, அழக்கூடாது.
இல்ல மாமா, நம்ம குடும்பம் கௌரவமா வாழ்ந்த குடும்பம். அந்த கௌரவத்தை நான் கெடுக்க கூடாது மாமா. மாமா, உங்க வம்சம் தலைக்கணும், அதுக்கு நீங்க ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும். இங்க பாருங்க, நீங்க கல்யாணம் மட்டும் பண்ணிக்கல அப்ப நான் இங்க இருக்கவே மாட்டேன், நான் எங்கேயாவது போயிடுவேன். நான் அப்பவே சொன்னேன் என்ன கல்யாணம் பண்ணிக்க வேண்டான்னு. என் பேச்ச கேட்டீங்களா? இப்ப பாத்தீங்களா என்னாச்சுன்னு? சரி மாமா, முடிஞ்சது முடிஞ்சிருச்சு. இங்க பாரு, இப்ப மட்டும் நீ கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லல உங்ககிட்ட நான் பேச மாட்டேன், பார்க்க மாட்டேன்.
சுதா, சுதா, என்ன பாரு.
நான் பார்க்க மாட்டேன்.
டேய், என் தங்கம் இல்ல, என் செல்லம் இல்ல, டேய் பாடுறா.
இங்க பாரு மாமா, நீ சம்மதம் சொன்னாதான் நான் உன்னை திரும்பியே பார்ப்பேன்.
சரி சுதா, நான் சம்மதிக்கிறேன்.
மாமா, மாமா, எனக்கு இது போதும் மாமா. இப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நான் உடனே போய் இதை அப்பாட்ட சொல்றேன். ஏன்னா அப்பா தான் இதை நினைச்சு சரியா சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல, இதை பத்தியே கவலைப்பட்டுட்டு இருக்காரு. நான் போறேன், உடனே போய் அப்பாட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்றேன். அடடே வாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா போய் சொல்லிட்டு வந்துடலாமா?
இல்லை சுதா, இல்லை, நீ மட்டும் போயிட்டு வா. உங்கள் அப்பா முன்னாடி நின்று இன்னொரு கல்யாணம் பண்ணி வைன்னு சொல்றதுக்கு எனக்கு தைரியம் இல்லை.
சுதா, ஒரு பொண்ணு எதை வேணும்னாலும் விட்டு கொடுப்பான். ஆனால் இன்னொரு புருஷனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணுறதுக்கு சம்மதிக்க மாட்டான். ஆனால் நீ வந்து எனக்கு இன்னொரு பொண்ணை கட்டி வைக்கிறேன்னு சொல்கிற இந்த மனசு வேற யாருக்கு வரும்? உன்னை நினைச்சா எனக்கு பெருமையாக இருக்குது. ஆனால் இந்த கல்யாணம் எனக்கு தேவையானதா தோணுது.
மாமா, உங்களுக்கு ஒரு வாரிசு வேணும், கண்டிப்பா இந்த கல்யாணம் தேவைதான்.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க. அது உண்மை நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். சுதா, உன்னை தவிர யாரையும் என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியாது. சுதா, சுதா, நீ எடுத்திருக்கிற முடிவு சரிதானான்னு எனக்கு தெரியல. நீ யோசனை பண்ணி முடிவு பண்ணா நல்லது.
மாமா, யோசிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் போய் இதை பத்தி அப்பாட்ட பேசிட்டு வரேன்.